ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வாங்கோ, வணக்கமுங்கோ, பேசலாம் வாங்கோ, கமெண்ட் பண்ணலாம் வாங்கோ, நம்ம வீடியோஸை போய் பாருங்கோ. வாங்க மக்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்கோ? சாப்பிட்டீங்களாங்கோ? என்ன சாப்பிட்டீங்கோ? கமெண்ட் பண்ணுங்கோ.
Hi hi broken heart, வணக்கம் வணக்கம். நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? உங்கள் நேம் என்ன? அப்படியா? Okay okay, super super.
போட்டதெல்லாம் போட்டியப்பா புரோக்கர். அப்புறம் வேற என்ன போட போகிற சொல்லுப்பா? வேற என்ன போடணும் இன்னும்? போட்டியா முடிஞ்சிச்சா புரோக்கன்? வாங்க வாங்க யமன் தம்பி, எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க? அட போங்க ப்ரோ, இப்போ தான் ஏதோ போட்டேன், வந்துக்கிறான் ஒருத்தன் போடுற வரையும் போட்டோமே.
நீங்கள் எப்போ வந்தீங்க? என்ன பண்ணுறீங்க? ஆ, ஆம்பளை இல்லை, அப்படி தான் வருவாங்க. எப்போ போடுவான்னு காத்து நிற்பாங்க. இப்போ தான் ஒரு லைவுக்கு போயிட்டு வந்தேன். நம்ம சென்னை ஆளுங்க தான் அவங்க. அவங்க லைவுக்கு போயிட்டு வந்துட்டு சரி இப்போ தான் போட்டேன். ஒரு 2 செகண்டு வந்துட்டார் ஆர்ட்டு. ஆனால் இவனை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன், பார்க்கலாம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த லைவ்ல இருந்தீங்க இவ்வளோ நேரம்? அதுவா, ஒரு வருஷம் ஓப்பன் பண்ண ஐடி. ஒரு வருஷம் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, 2 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு வருஷம் ஓப்பன் பண்ண ஐடி, 2 வருஷம் 2 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. தூங்கிட்டேன் ப்ரோவா? தூங்கிட்டீங்களா? எப்போ ஓ, சாப்பிட்டு தூங்கிட்டீங்களா? நேற்றுலாம் யாருமே வரல. இன்னைக்காச்சும் அவன் வந்தானே, எத்தின் தான் கமெண்ட் போடுறான்னு பார்த்து நின்னேன். உள்ளே போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ஆமாம் ப்ரோ, திடீர்னு ட்ரீம் பயங்கரமாக வரும். என்ன ட்ரீம்? லவ் தான், வேற என்ன? யாரு மேல? கனவுல வந்து கேட்டுக்கிறாங்க. பார்த்து ஜெகன் மோகினியா வந்துட போறாங்க.
நான் தான் இப்போ என் ஃபஸ்ட்லேயே வந்து கமெண்ட் போட்டு போயிட்டான். வரவங்க கூட வர மாட்டாங்க போல இது. நடுவில் போட்டால் கூட யாருன்னா வருவாங்க. அப்புறம் எந்த பொண்ணு ஓகே சொன்னீங்க கனவுல? 12க்குமே வா. போயிட்டுப்பான் போயிட்டுப்பான், அவன் போயிட்டுப்பான். நம்ம சைலண்டாக இருந்தால் அவன் பாட்டுன்னு போயிடுவான். நம்ம எதிர்பேச்சு பேசினா தான் கூட கூட பேசுவான். நம்ம சைலண்டாக அடுத்த லைவுக்கு போயிடுவான். அதுவும் லைக் போட்டுட்டு பேசிட்டு போய்க்கிறான் பாரு, எவ்வளோ சூப்பர் மனுஷன் அவன். வேணான்னு சொல்லிட்டீங்களா? லைக் போட்டுட்டு பேசிட்டு போய்க்கிறான் முத்து ப்ரோ, பார்த்துங்களேன் எவ்வளோ ஜென்டில்மேனாக பேசிட்டு போய்க்கிறான். அவன் லைக்கும் போட்டுட்டு பேசிட்டும் போய்க்கிறான். பின்ன லைக் போட்டுக்கிறான்ல போ. அது அவன் ஃபஸ்ட்டு லைக்கை தான் போட்டான். என்னடா ஃபஸ்ட்டு லைக் போட்டுக்கிறானே, அழகாக ஹாய்னு அமிச்சான். அவன் பார்த்துங்க எவ்வளோ குரல் எந்த குரல் வருதுன்னு கேட்டிருந்தான். அவ்வளோ நேரம் நானும் சைலண்டாக இருந்தேன். விட்டா அவருக்கு ஃபங்க்ஷனே வைக்க போல. சரி ரெண்டு வார்த்தை பேசுகிற தொடர்ந்து போட்டுனே தான். சரி எத்தனை தான் போடுறான்னு பார்ப்போம். பார்த்தேன் போட்டுனே இருக்கிறான் போட்டுனே இருக்கிறான். கம்மியாயிடுச்சு முத்து ப்ரோ, 30 40 போயிடுச்சு. அவன் போட்டோன்னே எல்லாம் தர தெறிக்க ஓடிட்டாங்க வேற. அந்த கமெண்ட் எல்லாம் பார்த்தோன்னே தெரிச்சு ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் நான் ராயபுரோட ஆளுடா சொல்லியிருக்கலாம்ல. சொன்னால் மட்டும் என்னத்த பண்ணுவாங்க? ஒன்று நம்ம போடுற காலவருக்கு பேசினே இருப்பாங்க. இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். பச்சை பச்சையாக வரும். அதுக்கு தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். டக்குன்னு எதனா யூடியூப்புக்கு எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்களுக்கு அனுப்பிச்சி விடலான்னு. கரெக்டாக நீங்களும் வந்துட்டீங்க. பச்சை பச்சையாக பேச சொல்ல நம்ம அசிங்கமாக பேசணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். அதெல்லாம் திட்டுறதெல்லாம் போயிடுச்சு ப்ரோ. திடீர்னு யாருன்னா பார்த்துன்னு இருப்பாங்க. அப்புறம் அசிங்கமாக பேசுறதெல்லாம் கேட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்படிதான் வருவான் போயிடுவான். இன்னொருத்தன் வருவான், அவன் குசை பற்றியே பேசுவான். ஆமாம் ஆமாம், அவன் வருவான். உங்களுக்கு 15 லைக்கு வாங்கி தரேன், ஒரு குசு விடுங்கோ, நல்லா நாத்தமாக விடுங்கோ அப்படிலாம் பேசுவான் வந்து. ப்ரோ சும்மா இருங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, பார்த்துக்குங்க. ஆம்பளைக்கே எப்படின்னா அப்போ இவங்களுக்கெல்லாம் பாருங்க, லேடிஸ் கச்சா என்னென்ன பண்ணுவாங்க பார். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு டைப்பில் வருவான். அசல் கோளாறு பேர். அசல் கோளாறு எப்படி வரான்? மீன் வியாபாரி அவன் மீன் கடையே வச்சு பேசுறது அசல் கோளாறு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தன் ஒரு ஒரு கேரக்டரில் வருவான்.
இந்த கமெண்ட்லாம் ஹைட்டில் காமிக்க மாட்டேங்குது. யாருடா நீங்கள்லாம்? அவங்களும் மனுஷாலும் தான், எல்லாம் சின்ன பசங்களாக தான் இருக்கும். பெரிய ஆளுங்களாம் யாரும் பண்ண மாட்டாங்க. பண்ணால் வயசானவங்க பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா சின்ன பசங்க அந்த மாதிரி பசங்க தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. உங்கள் லைவுக்கா வந்தது இல்லையா? அதனால தான் வியூஸ் போக மாட்டுது. உங்கள் லைவுக்கு வரல இல்லை, அதனால தான் வியூஸ் போக மாட்டுது. அவங்களாம் வந்தாங்கன்னா வியூஸ் அதிகமாக போகும். சீக்கிரம் வர வைங்க. செட்டிங் இந்த சேனலுக்கு பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், பேட் கமெண்ட் வர வர தான் வியூஸ் அதிகமாக வரும். தெரியாதா உங்களுக்கு? இப்போ தான் தெரியுமா என்ன? தெரியாதா உங்களுக்கு? ஏற்கனவே தெரியுமே உங்களுக்கு. வேற என்ன பண்ணுறது? ஜெயிக்கணும்லாம் இதெல்லாம் பொறுத்து தானே ஆகணும். நம்ம கஷ்டப்படுறதுக்கு எதுக்கு சும்மா போகிறதுக்காக யூடியூப்பில் வந்திருக்கோம். என்ன ஒன்று, இந்த சேனலில் நான் இன்னும் செட்டிங் பண்ணல, அடுத்தவங்களுக்கு காமிக்காது. இந்த செட்டிங் எதுவுமே பண்ணாமல் போட்டுனுங்கிறேன். பார்ப்போம். எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க. ஸ்வீட் ஹார்ட், அந்த ஸ்வீட் ஹார்ட் வாயில எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. லைக் போட்டு போகிறவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி மிக்க மிக்க. என்ன பண்ணுறது, நீங்கள் இன்னும் போட்டிருப்பீங்க. நம்ம ஸ்வீட் ஹார்ட் வந்து ரொம்ப ரொம்ப பேட் வேர்ட்ஸ் பேசிட்டாரு, அதனால உங்களுக்கு கூச்சமாக தான் இருக்கும். வாங்க வாங்க, அந்த கூச்சத்தெல்லாம் உடச்சி போட்டு வாங்க. ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாமே ப்ரோ. அவன் யாருன்னே தெரியல, பொம்பளையா ஆம்பளையா? ஆம்பளைக்கு ப்ரப்போஸ் பண்ணி நாம என்னத்த பண்ண போகிறோம்? மணி ஆயிடுச்சா? இன்னும் 10 நிமிஷம் இருக்கா?
ப்ரப்போஸ் பண்ணேன். இதெல்லாம் பார்த்தா சென்னை பாஷை மாதிரியே தெரியுது. அவன் வந்திருக்குது சென்னைக்காரனாக தான் இருப்பான். வேற ஆளுங்களாம் வேற மாதிரி பேசியிருப்பாங்க. சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. நேற்று போட்ட முத்து ப்ரோ சுத்தமாகவே வரல. 3 பேர் தான் பார்த்தாங்க தெரியுமா? காலை ஒரு உக்காந்து நின்னேன், வெறும் 3 பீப்புள் தான் வந்தாங்க, 3 வியூஸ். ஏன்டா லைவ் போட்டேன்னு ஆயிடுச்சு. இதில் 3 வியூஸ் ஜஸ்ட்டு கால் அவர் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், 0 வந்துச்சு. சரி ஓகே, நம்ம கிளம்பலாமா? தூங்குறீங்களா முத்து ப்ரோ? நம்மளுக்கு டைம் முடிச்சிட்டாரு யூடியூப்காரு. அவ்வளோதான், நம்மளோட டைம் முடிஞ்சிடுச்சு. 0 வந்துச்சு. எவ்வளவு போட்டாலும் இனிமேட்டு 1 2 1 2 தான் காமிக்கும். ஓகே ஓகே, டாட்டா டாட்டா. அவ்வளோதான். இப்போ இது க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அந்த சேனலில் லைவ் வருது. அவ்வளோதான். ஜஸ்ட் இது call over 20 minutes and call over only. ஆமாம் ஆமாம், அதில் ஆமாம் அந்த சேனலில் தான் 12 மணிக்கு இப்போது மாற்றிட்டல, யாருமே லைவ் இல்லை. அதனால் 12 to 12 மணிக்கு போட்டால் பேசிட்டே இருந்தேன்னா பேசுவேன், இல்லைன்னா தூங்கிடுவேன். ஆமாம் ஆமாம், இன்னும் ஃபோட்டோ, அது ஃபோட்டோ வச்சு பண்ணோம், அது எடிட் பண்ணோம். சரி ஓகே, அனைவருக்கும் பாய். மீண்டும் சந்திப்போம். டாட்டா. வியூஸ் கம்மியாகி விட்டது, நீங்களாம் அதிகமாக இருந்தீங்க ஃபஸ்ட்டு. என்ன பண்ணுறது பார்ப்போம், அடுத்த லைவில் பார்ப்போம். ஏதோ அதிசயமாக நிறைய பேர் பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த தடவை எப்படியோ ஒரு 90 வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ வந்திருக்கு பார்ப்போம். சரி சரி, okay. Sweet heart bye. Yaman Dharmani bye. இல்லை பாய் பாய்.
பாய் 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 பாய். போக சொல்ல 4 பேர் பார்ப்பீங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார சொல்ல மறுபடியும் கம்மியாயிடுவீங்க. வாங்கப்பா, திட்டியாச்சு போடுங்கப்பா, வாங்கப்பா. காசா பணமா?